இந்த போராட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். இந்திய சமூகத்தினுடைய உயிர் நாடியாக தொழிலாளி வர்க்கம் இருக்கிறது. ஆனால் இந்த சட்ட தொகுப்பின் மூலம் தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைகள், நலன்கள் அனைத்தும் சவப்பெட்டியிலே இடப்பட்டு அதை மூடி ஆணி வைத்து அறைகிற ஒரு வேலையைத்தான் இந்த 4 சட்ட தொகுப்புகள் மூலமாக தொழிலாளர் விரோத மோடி அரசு செய்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எனவே அது ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு போராட்டம், இந்திய சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு போராட்டம், இந்திய வளர்ச்சி அனைவருக்கும் உரித்தானது என்பதை பதிவு செய்கிற ஒரு போராட்டம். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் ஆதரவு, நவீன தாராளமய கொள்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று முழக்கமிடுகிற போராட்டம். எனவே இந்த போராட்டம் அதிகமான மதிப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் முதலில் பதிவு செய்கிறேன். இது எதுக்காக வந்தது? அரசு சார்பில் பல கருத்துக்கள் சொல்லப்படுது. சிம்பிளிஃபை, சட்டங்களை எளிமைப்படுத்த, மாடர்னைஸ், சட்டங்களை தற்காலத்திற்கு ஏற்ற விதத்தில் நவீனப்படுத்த, சாய்ஸ், உங்களுக்கான விருப்ப தேர்வை அளிக்க, பிளெக்சிபிலிட்டி, ஒரு நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்த. இப்ப ரெண்டு கேள்விகள் நமக்கு முன்னால வருது. ஒரு கேள்வி, இதெல்லாம் யார் கேட்டா? இந்த சட்டங்களை எல்லாம் எளிமைப்படுத்துங்கள், நவீனப்படுத்துங்கள், விருப்ப தேர்வை கொடுங்கள், நெகிழ்வுத்தன்மை வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையெல்லாம் யாரோட கோரிக்கை? தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையா? தொழிலாளர்கள் கோரிக்கையா? இல்லை, இது இந்திய நாட்டினுடைய முதலாளிகளுடைய கோரிக்கை. இரண்டாவது கேள்வி என்ன? இந்த தொகுப்பு சட்டங்கள் வருவதால் யாருக்கு ஆதாயம், யாருக்கு பலன்? தொழிலாளிகளுக்கு பலனா? இல்லை. யாருக்கு பலன் என்றால் முதலாளிகளுக்கு பலன், நிர்வாகத்துக்கு பலன், கார்ப்பரேட்டுகளுக்கு பலன். ஆக என்ன கேள்வி கேட்டாலும் கார்ப்பரேட்டுகளுடைய நலன்களுக்கு சாதகமாக தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிகொடுத்து கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தினுடைய ஒரே ஒரு அங்குலத்தை கூட அமல்படுத்துவதற்கு இந்திய உழைப்பாளி மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதற்கு கட்டியம் கூறுகிற விதமாகத்தான் இந்த கண்டன இயக்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தொழிலாளர் தொகுப்பு சட்டங்கள் என்று இந்த சட்டங்களை அழைப்பதற்கு பதிலாக கார்ப்பரேட் தொகுப்பு சட்டங்கள் என்று பெயர் மாற்றுவதுதான் பொருத்தமாக இருக்கும். அதே கையோடு லேபர் மினிஸ்ட்ரி என்பதை கார்ப்பரேட் மினிஸ்ட்ரி என்று மாற்ற வேண்டிய அவசியமும் இருப்பதாகத்தான் எனக்கு படுகிறது. எனவே இந்த முறையிலே கொஞ்ச நஞ்சம் சட்ட பாதுகாப்பு இருப்பதையும் வெட்டி சாய்த்து 29 சட்டங்களை நாலா தொகுக்கிறோங்கிறீங்க. நீங்க நாலா தொகுத்தாலும் எட்டா தொகுத்தாலும் 12ஆ தொகுத்தாலும் எண்ணிக்கை அல்ல எங்களுக்கு பிரச்சனை. 29 சட்டங்கள்லையும் தொழிலாளிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதற்காக இருந்த விஷயங்கள் இதுல இருக்கா இல்லையாங்கிறது தான் கேள்வி. ஏற்கனவே இருந்த உரிமைகள் இல்லை என்பது மட்டுமல்ல, இன்னும் மோசமான பல ஷரத்துகளை தாங்கியதாகத்தான் இந்த தொகுப்பு சட்டங்கள் வந்திருக்கிறது. இதுவரைக்கும் நம்மெல்லாம் எதுக்காக போராடணும்? சாம்சங் போராட்டம் உள்பட சமீப காலத்துல நம்ம பார்த்தோம். தொழிற்சங்கம் அமைக்க உரிமை வேண்டும், தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச பாதுகாப்பு வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் அமலாக்கம் செய்ய வேண்டும், இப்படி என்ன கோரிக்கைகள். அப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? இதெல்லாம் இந்த சட்டத்துல இருக்கு, சட்டத்தில் இருப்பதை முதலாளி மீறுகிறார், சட்டத்தில் இருப்பதை நிர்வாகம் மீறுகிறது, சட்டத்தில் இருப்பதை பல கார்பரேட்டுகள் மீறுகிறார்கள், எனவே சட்டப்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்ப அரசாங்கம் என்ன சொல்லிடுச்சு? இதெல்லாம் சட்டத்துல இருக்கிறதுனால தானே நீங்க சட்டத்தை அமல்படுத்து சட்டத்தை அமல்படுத்துங்கிறீங்க. அப்ப சட்டத்துல இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து விடுகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்த காலத்தில் நடந்த சட்ட மீறல்கள் அது முழுக்க இன்றைக்கு சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாக இந்த தொகுப்பு சட்டங்கள் மாற்றி இருக்கிறது. இதை முன்வைக்கும் போது தேன் தடவிய வார்த்தைகளை, பசப்பு வார்த்தைகளை, பாசாங்கு வார்த்தைகளை மோடி அரசாங்கமும் அவர்களுக்கு ஜால்ரா போடுகிற சக்திகளும் கார்பரேட்டுகளும் அவர்களுக்கான ஊடகங்களும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே தேன் தடவியது போல வருகிற வார்த்தைகள் விஷம் தடவிய வார்த்தைகளாக, விஷம் தடவிய நடவடிக்கைகளாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இது வெறும் வார்த்தை அல்ல. இந்த சொல்லடுக்குகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை, சித்தாந்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று CPM சார்பாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். லேபர் ஃபோர்ஸ் என்று கடந்த காலத்தில் சொல்வோம். உழைப்பு சக்தின்னு சொன்னாலே ஒரு கெத்து வருது, ஒரு வீரம் வருகிறது, ஒரு தைரியம் வருகிறது, ஒரு துணிச்சல் வருகிறது. ஆனா அதை என்னாக்கினாங்க? லேபர் மார்க்கெட், உழைப்பு சந்தை, உழைப்பாளர் சந்தை. சந்தையில என்ன பண்ணுவோம்? விரும்புனா வாங்குவோம், இல்லைன்னா வாங்க மாட்டோம். வாங்கின காயில, கத்திரிக்காயில ஒரு 4 கத்திரிக்காய் அழுகி கிடந்ததுன்னா கடைக்காரர்கிட்ட போய் இதை தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு கேட்க மாட்டோம். நம்மளே முடிவு பண்ணி அழுகிய கத்தரிக்காயை தூக்கி போடுவோம். மோடி அரசு தொழிலாளிகளை, இந்திய தொழிலாளிகளை அழுகிய கத்தரிக்காய்களாக பார்க்கிறதாங்கிற கேள்வியை நான் இங்க முன்வைக்க விரும்புறேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தொழிலாளி வர்க்கம் இல்லாமல், உழைப்பாளி மக்கள் இல்லாமல் இந்த சமூகத்தினுடைய அச்சாணி ஒரு சுற்று சுற்றுவதற்கு கூட வாய்ப்பில்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலாளிகள் மீது கை வைக்கிறீர்கள் என்று சொன்னால் முன்னோக்கி சுழல வேண்டிய சமூகத்தினுடைய சக்கரத்தை சுழல்வதிலிருந்து நீங்கள் தடுத்து நிறுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். எனவே லேபர் போர்ஸ லேபர் மார்க்கெட்டா மாத்தினாங்க. சுதந்திர வர்த்தகம், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்லாம் வார்த்தைகள் கேள்விப்படுறோம். யாருக்கான சுதந்திரம்னா முதலாளிகளுக்கான சுதந்திரம். எதிலிருந்து சுதந்திரம் அப்படின்னா இந்த தொழிலாளர் நல சட்டங்களை அமல்படுத்துகிற அந்த கட்டுப்பாட்டிலிருந்து சுதந்திரம் இந்த தொகுப்பின் மூலமாக அது தரப்படுகிறது. உலகமயம்னு பேசுறோம். எது உலகமயம்? அனைத்துமே நம்முடைய ஊர், அனைவரும் நம்முடைய உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற உலகமயம் அல்ல. மூலதனம், குறிப்பாக நிதி மூலதனம், அனைத்து நாடுகளுக்கும் விருப்பம் இருந்தால் போகும், லாபம் கிடைத்தால் அங்கு இருக்கும், லாபம் இல்லை என்றால் அந்த நாட்டை விட்டு வெளியேறும். இந்த நடமாட்டத்திற்கு சுதந்திரம் வேண்டும். உலகம் முழுக்க அது சுற்றுவதற்கான அனுமதி வேண்டும், தடைகள் இருக்கக்கூடாது. அதுதான் இன்றைக்கு உலகமயம். பாபர் மசூதி பிரச்சனை எடுத்துக்கங்க. பாபர் மசூதி என்று பேசிக் கொண்டிருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்துல சர்ச்சைக்குரிய கட்டுமானம்னு அது மாறுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துல அயோத்தின்னு மாறுச்சு. தீர்ப்பு வரும்போது அயோத்தி பிரச்சனையில தீர்ப்பு என்று மாறியது. அதனால பாபர் மசூதி இடிக்கப்பட்ட விஷயம் பின்னுக்கு போய் அது அயோத்தி பிரச்சனையாக எப்படி உருவெடுத்தது? இப்படி வார்த்தைகள் மூலமாக உருவெடுத்தது. இப்ப கூட திருப்பரங்குன்றத்துல திடீர்னு தீபத்தூண். நமக்கு ஆகம விதிகள் பெருசா ஆகாது, வராது. ஆனா நீதியரசர் GR சுவாமிநாதனுக்கு ஆகம விதிகள் தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. அங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, 3ஆம் தேதி தாங்க கார்த்திகை தீபம், அப்ப ஏத்தி முடிச்சாச்சுங்க வழக்கமா ஏத்துற இடத்துல. 3ஆம் தேதி கார்த்திகை முடிஞ்சு போச்சு. GR Swaminathan என்னைக்கு ஏத்த சொல்றாருன்னா 4ஆம் தேதி சொல்றாரு. அது அந்த கோயில் வழக்கத்திலேயே இல்லைன்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த ராம ரவிக்குமார்னு பெட்டிஷனர், அவரை 4ஆம் தேதி ஏத்த சொல்றாரு. ஆனா அங்க வழக்கம் என்ன, கோயில் பட்டர்கள் தான் ஏற்றுவார்கள். அப்ப இவங்களுக்கெல்லாம் என்னன்னா வேணும்னா விதிங்க, வேண்டான்னா தூக்கி போட்டு மிதி.
இதுதான் சங் பரிவாரத்தினுடைய சட்டமாக நடைமுறையாக இருக்கிறது. நீதித்துறையின் ஒரு பகுதியும் அதற்கு இரையாகி இருக்கிறது என்பது கவலைக்குரிய விஷயம். இப்ப தீபத்தூண்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா தொல்லியல் துறையில, தமிழக தொல்லியல் துறையில இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்துல அளந்து நடப்பட்ட எல்லை தூண்கள். இது ஒரு தூண் இல்ல, இதே மாதிரி 3 தூண் இருக்கான் திருப்பரங்குன்றத்துல. பல மலைகள்ல குன்றுகள்ல இந்த மாதிரி தூண் இருக்கான். அப்ப திருப்பரங்குன்றத்துல 3 தூண் இருக்கும்போது ஏன் இந்த தூணை தேர்வு பண்ணீங்க? ரொம்ப சிம்பிள். தர்காவுக்கு பக்கத்தில் எந்த தூண் இருக்கிறதோ அதுதாங்க எங்க தூண் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? பக்தி அல்ல, மக்களுடைய மத உணர்வை பயன்படுத்தி நடக்கிற அரசியல் சதி. அதனால தீபத்தூண் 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 இப்ப நம்மளும் பேசும்போது தீபத்தூண் தீபத்தூண்னு பேசி அதுவே கோர்ட் ரெக்கார்ட்ல, அதுவே அரசாங்க ரெக்கார்ட்ல எல்லாமே அதுவாக பதிவு செய்யப்படும். அதனால வார்த்தைகளுக்கு பின்னால் அரசியல் இருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும் என்பதையும் நான் சுட்டிக்காட்டுகிறேன். இந்த தொகுப்பு வந்ததன் மூலம் என்ன பாதிப்பு? 150 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய தொழிலாளி வர்க்கமும் தொழிற்சங்கங்களும் முற்போக்கு சக்திகளும் போராடி போராடி ரத்தம் சிந்தி தியாகம் செய்து அங்குலம் அங்குலமாக ஈட்டிய உரிமைகள் இன்றைக்கு காற்றில் பறக்க விடப்பட்டுள்ளன. தொழிற்சங்கம் அமைப்பதற்கான உரிமை, கூட்டுபேர உரிமை, பிரசவகால ஆதாயம், 8 மணி நேரம்தான் வேலை செய்வோம் என்பதெல்லாம் சாதாரணமாக வரவில்லை. எவ்வளவு பேர் இன்னுயிரை இழந்திருப்பார்கள். 1886 சிக்காகோ ஹே மார்க்கெட் சதுக்கத்தில் நடந்ததை இன்றைக்கும் மே தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு தூக்கிலேற்றப்பட்ட 4 தொழிற்சங்க தலைவர்கள் தியாகிகள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் உயிரோடு இருந்தால் குரல் எழுப்பி நாங்கள் பேசுவதை காட்டிலும் நாங்கள் இறந்த பிறகு எங்கள் மௌனம் உரக்க பேசும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் தியாகம் செய்த அந்த தோழர்களுடைய மௌனம் உரக்க பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டம் கூட அவர்கள் மௌனம் உரக்க பேசுவதற்கு ஈடான ஒரு விஷயம் என்பதை பார்க்க வேண்டும். அதனால இந்திய தொழிலாளி வர்க்கம் லேசுப்பட்டதுன்னு நினைக்காதீங்க. உங்க அப்பனாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தையே எதிர்த்து போராடி இருக்கிறது. கொள்ளைக்கார வம்சமான உங்களை எதிர்த்து போராடுவது பெரிய கடினமான விஷயம் அல்ல. அந்த சவாலை நிச்சயமாக இந்திய தொழிலாளி வர்க்கம் சந்திக்கும் என்பதை எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அடுத்து இந்த தொகுப்புனால பிரச்சனைகள் அப்படின்னா பின்னாலேயும் தோழர்கள் பேசுவாங்க. 70% தொழிலாளிகளுக்கு மேல இந்த சட்டத்திலிருந்து வெளியே தான்.
சட்டத்திலிருந்து வெளியே தான். முறைசாரா தொழிலாளி, ஒப்பந்த தொழிலாளி, கேஷுவல் தொழிலாளி, ஹோம் பேஸ் தொழிலாளி, செல்ஃப் எம்ப்ளாய்ட் தொழிலாளி, புலம்பெயர் தொழிலாளிகள், கிக் தொழிலாளிகள் என்று அத்தனை பேரும் சட்ட பாதுகாப்பு என்கிற வளையத்திலிருந்து வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நிரந்தர பணி என்று இனிமேல் வாய் திறந்து கேட்கவே முடியாது. தற்காலிக பணியை, கேஷுவல் பணியை சட்டமாக்குவதற்கு, நிரந்தரமாக்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். தற்காலிக பணி நிரந்தரமாக்கப்படுவதற்கான முயற்சி தான் இந்த சட்ட தொகுப்பில் இருக்கிறது. 100 தொழிலாளிகளுக்கு மேலே இருந்தால் முதலாளிகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று இருந்த நிபந்தனைகள் கூட முதலாளிகளுக்கு வலிக்கிறதாம். ஆகவே 100 300 ஆக்கிட்டாங்க. 300 தொழிலாளிகளுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் வேலை செய்கிற இடத்தில்தான் முதலாளி ஆலை மூடல் செய்தால், ரிட்ரென்ச்மெண்ட் செய்தால் அரசாங்கத்திடம் அனுமதி யாரு கேட்கணும்? 300 பேருக்கு மேல வேலைக்கு வச்சிருந்தா தான் அந்த முதலாளி கேட்கணும். ஆனா இந்தியாவுல 90% நிறுவனங்கள்ல 300க்கும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப என்ன வரும்? ஹையர் அண்ட் ஃபயர். விருப்பம் இருந்தால் வேலைக்கு எடுப்போம், இல்லை என்றால் தூக்கி போடுவோம். அதுல எந்த சட்ட பாதுகாப்பும் இல்லை. அதே போல 300 பேருக்கும் அதிகமாக தொழிலாளிகள் இருக்கிற இடத்துலதான் ஸ்டாண்டிங் ஆர்டர் அமலுக்கு வரும். ஸ்டாண்டிங் ஆர்டர்ங்கிறது என்ன? அந்த தொழிலாளியினுடைய பணி நிலை பாதுகாப்பு சம்பந்தமான சம்பளம், விடுப்பு, போனஸ் உள்ளிட்ட விஷயங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல. ஆனா இங்க என்ன வந்துருச்சு? 300 பேருக்கும் குறைவாக பணியாற்றுகிற நிறுவனங்கள்ல ஸ்டாண்டிங் ஆர்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஆர்டர் கையில இருந்தா தானே நம்ம போய் பேசுவோம், நீங்க வேலைக்கு எடுக்கும் போது இதெல்லாம் சொன்னீங்களே ஏன் நடத்தலன்னு. ஆர்டரே கையில இல்லைன்னா முதலாளி வச்சது தாங்க சட்டம். அதனால இன்னைக்கு சட்டம் எதுவும் கிடையாது. எது சட்டம்னா முதலாளி வச்சதுதான் சட்டம், நிர்வாகம் வைத்ததுதான் சட்டம் அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கு. ஸ்ட்ரைக் பண்ணணும்னா 60 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னா ஸ்ட்ரைக் சட்டவிரோதம். இந்த சட்டவிரோத ஸ்ட்ரைக்ல கலந்து கொள்கிற தொழிலாளிகளும் இந்த வேலை நிறுத்த அறைகூவலை கொடுக்கிற தொழிற்சங்கங்களும் தண்டனைக்கு உள்ளாக்கப்படும், அபராதம் விதிக்கப்படும். அதனால தண்டனையும் அபராதமும் யாருக்கு? தொழிலாளிகளுக்கும் தொழிற்சங்கத்துக்கும். ஆனா கடந்த காலத்துல சில சட்டங்களை அமல்படுத்தாவிட்டால், ஃபேக்டரி இன்ஸ்பெக்ஷன் நடக்குது, இன்ஸ்பெக்டரை உள்ள விடாம மறிச்சா, இதெல்லாம் முதலாளிகள் செஞ்சா நிர்வாகம் செஞ்சா அவங்களுக்கு தண்டனை, அவங்களுக்கு அபராதம் இருந்தது. அதை பூரா ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால தண்டனையும் அபராதமும் நமக்கு, அதிலிருந்து விடுதலை முதலாளிகளுக்கு என்ற நிலைமை. மாஸ் கேஷுவல் லீவ் போட்டா கூட அது சட்டவிரோத வேலை நிறுத்தத்திற்கு ஒப்பானதாகும் என்று தொழிலாளிகளுடைய அடிப்படையான கூர்மையான வேலை நிறுத்த ஆயுதத்தை கூட நம்மிடமிருந்து பறித்து நம்மையெல்லாம் நிராயுதபாணியாக ஆக்குகிற வேலையை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. மாநில அரசுகளோட கலந்து பேசல, எல்லாம் கொரோனா பீரியட்ல விவாதத்திற்கே அனுமதி இல்லாமல் இந்த 4ல 3 சட்ட தொகுப்பு மாநிலங்களவையில 2 மணி நேரம் விவாதத்துல நிறைவேற்றப்பட்டது. அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத பாருங்க. இப்படியான பல மோசமான அம்சங்கள் இதுக்குள்ள இருக்கு. அதனால நிறைவாக CPM சார்பிலே என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய உற்பத்தியாளர்கள் 2 பேர். நமக்கெல்லாம் உற்பத்தியாளர்னா முதலாளி ஞாபகம்தான் வருவது போல அரசாங்கமும் ஊடகங்களும் பண்ணியிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய உற்பத்தியாளர்கள் இந்தியாவில் தொழிலாளிகளும் விவசாயிகளும் தான். விவசாயத்துல கார்ப்பரேட் நுழைவதற்கான கருப்பு சட்டங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணீங்க. ஓராண்டு விவசாயிகளுடைய மகத்தான போராட்டம் அதனை சற்று பின்னுக்கு தள்ளி வைத்திருக்கிறது. இன்னொரு மிகப்பெரிய உற்பத்தியாளர் பகுதி தொழிலாளிகள். அவர்களை ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்குவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு வருகிறீர்கள். இந்த நடவடிக்கைக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது, ஒரு சித்தாந்தம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. தொழிலாளிகளை பிழிய பிழிய சுரண்டினால்தான் உபரி உழைப்பு என்பது கிடைக்கும், உபரி மதிப்பு என்பது கிடைக்கும். அதுதான் முதலாளியின் லாபமாக மாறுகிறது. ஆகவே கார்ப்பரேட் ஆதரவு முதலாளித்துவ சித்தாந்தத்தை அடிப்படையாக வைத்துதான் இந்த சட்டங்கள் வந்திருக்கின்றன. எனவே சட்ட தொகுப்பை எதிர்த்தால் மட்டும் போதாது, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளையும் அதே போல சித்தாந்தத்தையும் எதிர்ப்பதற்கு நாம் முன்வர வேண்டும். எது நடந்தாலும் பயங்கரமா சமூக மீடியாவை கலக்கிற 2-3 ஆட்கள் இருக்காங்க. இதுல பெருசா ஒன்னும் சத்தத்தை காணும். தவெக விஜய் அவர்கள், நாம் தமிழர் சீமான் அவர்கள் எதிர்த்து சொல்லியிருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லல. இந்த வாயில வடை சுட்டா எப்படிங்க முடியும்? அரசாங்கம் அமல்படுத்திருச்சு, எல்லா மாநில அரசுகளும் அதை நடத்தித்தான் ஆகணும், மேண்டேட்ரி, நீங்க செஞ்சுதான் ஆகணுங்குது. விரும்பாத அரசுகள் கூட செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம். இடதுசாரிகள் ஆளுகிற கேரளா அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்படி எல்லா மாநில அரசுகளும் முன்வர வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. அதனால இந்த போராட்டம் என்பது சாதாரணமான போராட்டம் அல்ல. கடந்த கால வரலாறை கையில் எடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறையிடம் நாங்களும் அப்படிப்பட்ட வரலாற்றை தொடர்ந்து முன்னெடுத்தோம்.
உரிமைகளுக்காக நாங்கள் உயிர் தியாகம் செய்தோம், உரிமைகளுக்காக சமரசமின்றி எங்களுடைய போராட்டத்தை நடத்தினோம் என்று சொல்லுகிற ஒரு இடத்திற்கு வர வேண்டும். அரசியல் பேசுகிற, அரசியல் கட்சி நடத்துகிற, நான் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்லுகிற யாராக இருந்தாலும் ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கம், உழைக்கும் மக்கள் சந்திக்கிற இந்த மிகப்பெரிய சவாலை தடுத்து நிறுத்த முன்வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், மக்களை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள், அரசியலில் நீடிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற முறையிலே தான் நாம் நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே தோழர்கள் சொன்னதைப் போல இந்த போராட்டம் முடிவல்ல, ஆரம்பம். ஓராண்டு விவசாயிகள் போராட்டம் நமக்கு நல்ல படிப்பினைகளை கொடுத்திருக்கிறது. சாதி என்பார்கள், மதவெறி என்பார்கள், இவற்றையெல்லாம் பின்னுக்கு தள்ளி புறந்தள்ளி தொழிலாளி என்கிற முறையில், உழைப்பாளி என்கிற முறையில் அனைத்தையும் ஒதுக்கி ஒற்றுமை காப்போம், போராடுவோம் என்கிற உறுதியேற்கக்கூடிய விதத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் அமைய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.